வணக்கம் மேஷ ராசி நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரைக்குமான குரோதிய ஆண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த குரோதி ஆண்டோடைய வருஷ பலன் இது. இந்த மேஷ ராசின்றது மூன்று நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. என்னென்ன நட்சத்திரங்கள்? அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுடைய சொந்த வீடான அந்த மேஷ ராசியிலே இருக்கிறாங்க. இது நல்ல இடமா கேட்டிங்கன்னா அவ்வளோ உகந்த இடம் இல்லைன்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கிறது ஒரு பலன். அந்த மேஷ ராசி செவ்வாய் பகவானுடைய ராசி அதிபதி. அந்த செவ்வாய்க்குரிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிற காலம் மேஷ ராசிக்காரங்களுக்கு சொந்த வீட்டில் குரு பகவான் இருக்கிற காரணம் குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களால் அடிக்கடி பிரச்சனைகள், சங்கடங்கள் நேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பசங்க எங்கேயாவது வெளியே போயிட்டு ஊர் வம்பு ஏதாவது வளர்த்துட்டு வந்துட்டு வீட்டில் அதனால் ஒரு பெரிய பிரச்சனைகளோ குளறுபடிகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேருக்கு உத்தியோகத்துக்காக வெளியூர் வெளிமாநிலங்கள் போய் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் ரெண்டு ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று, வீட்டில் இருந்தால் மனக்கவலைகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு இல்லை மேஷராசி நேயர்களே, கவலைப்பட வேணாம். ஏன்னா குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. உங்கள் ராசியிலேருந்து அது ரெண்டாவது வீடு. இந்த வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல வீடு. ஏன்னா வந்துட்டு தன குடும்பஸ்தானம் சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே போல் கடன் வசூலாகிறது, பண தட்டுப்பாடுகள் இதெல்லாமே குறைஞ்சி நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. பண வருவாயும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள், சங்கடங்கள் இதெல்லாமே தீர்ந்து சுமூகமான ஒரு நிலைக்கு நீங்கள் வருவீங்க. அதே போல் மாணவர்களுக்கு கல்வியிலையும் சிறந்த தேர்ச்சி பெற்று நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க. என்ன படிக்கணுமோ மேல் படிப்பு அதை நீங்கள் மே, ஜூன், ஜூலை இந்த டைமில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கான எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கட்டாயமாக பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் நினச்ச காலேஜில் நினச்ச கோர்ஸுக்கான சீட் கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிற காரணமால புதிய வியாபாரம் எடுத்து செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் தொழிலில் போட்டி, எதிரிகள் அப்படிலாம் இருந்தவங்க இப்போது மே மாதத்துக்கு அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாம், சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு க்ளோஸ் ஆகிடுவாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு பன்னெண்டாம் இடத்துலையும் கேது ஆறாம் இடம், இந்த ரெண்டு இடமே வந்து கரெக்டான ஒரு பொசிஷன் இல்லை. இதன் காரணமாக புதுசாக வர நண்பர்களையோ அல்லது பழசாக இந்த பகைவர்கள் திருப்பி நட்புக்கரம் நீட்டி உங்ககிட்ட வந்தாங்கன்னா தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் விலகியே இருக்கிறது நல்லது. சொத்து விஷயங்களில் பாகப்பிரிவினைகள் ஏற்படும். குறிப்பாக கேதுவோட ஆறாம் இடத்துல இருக்கிற காரணம் கொஞ்சம் கடன் அதிகமாக வாங்கிறதுக்கான ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வீண் செலவுகள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஆடம்பரம் கொஞ்சம் குறைச்சி பணத்தை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நல்லது. மொத்தத்தில் மேஷராசிக்காரங்களுக்கு குரு பகவான் மே மாதத்துல இருந்தும் சனி பகவான் இப்பொழுதுல இருந்தும் நல்ல ஒரு நிலையையும் யோகத்தையும் மேஷராசிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அதிகமாக கடன் இருக்கிறவங்க லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு போயிட்டு பால் அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து வந்தீங்கன்னா கடன் தொல்லைகள் தீரும், வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு நிலை ஏற்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.